இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கும்பராசி அன்பர்களே, சனி பகவானின் வக்ர காலம் 138 நாட்கள். அதுவும் குறிப்பாக 13/7/2025 3/10/2025 வரை இந்த 83 நாட்கள் சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அதே போல 4/10/2025 27/11/2025 வரை இந்த 55 நாட்கள் குருவினுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது, சனி பகவான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு யார் அப்படின்னா உங்க லக்னாதிபதி, ராசி அதிபதி, அதே சமயத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயாதிபதியும் அதே சனி பகவான் தான். ஸோ அவர் எங்க போய் அமர்ந்திருக்கார் அப்படின்னா குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். இப்போ வக்ர நிலையை அடைகிறார். ஸோ இதனால் நமக்கு என்ன பலன், எப்படி இருக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது, கடந்த 2.5 வருடங்களாக இந்த கும்பராசி என்பவர்கள் சனி பகவானுடைய அந்த ஏழரை சனியில ஜென்ம சனியாக இருந்து கொண்டு பலவிதமான மன அழுத்தம், பிரஷர்களை கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ குடும்பஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். இப்போ பாத சனியாக உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ இன்னும் சில வகையில குடும்பத்துல மனதளவில் சில பிரச்சனைகள் உங்களுக்கு நிச்சயமாக இருந்து கொண்டு தான் இருக்கும். இப்போ இந்த வக்ர காலத்தில் அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பத்துக்கு அமையும். அப்போ சனி என்பது மந்தன், பொதுவாக மந்தன், மெதுவாக நகரக்கூடிய கிரகம். அப்போ இதுவரைக்கு செயல்படுத்த முடியாத சில விஷயங்கள் இப்ப எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இதுவரை மந்தமாக இருந்து வந்த நீங்கள் இப்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். ஏன்னா வக்ரம் என்பது இயல்பு நிலைக்கு மாறிய தன்மை. அப்ப இதுவரைக்கும் மந்தமா டல்லா இருந்த விஷயங்கள் இப்ப சுறுசுறுப்பா வேகமாக உருவெடுக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். இதுவரைக்கும் ஒரு டிசிஷன் மேக்கில் ப்ராப்பரா இல்லை, மனதளவில் சில குழப்பங்கள் இருந்ததுன்னா இப்ப தெளிவு கிடைக்கும். இதுதான் ரூட், இதுதான் பாத் அப்படிங்கிறது புலப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலகட்டம் நிச்சயமாக இந்த கும்பத்துக்கு அமையும். அதே சமயத்தில் சனி பகவான் குடும்பஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் சில வகையான கருத்து வேற்றுமைகள், குடும்பம் சரியாக அமையல, ஸோ இந்த மாதிரியான அந்த குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளோட இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இப்ப அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் தீர்த்துரும்.
என்ன பிரச்சனை இருக்கோ அது சரி செய்து விடலாம், அல்லது ஒரு தெளிவான முடிவு, ஒரு டிசிஷன் எடுத்துடலாம் அப்படிங்கிற தன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வக்ர காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். குடும்பத்துல பாருங்க, கணவன் மனைவி ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல இருப்பாங்க. வேலை விஷயமாக பிரிந்திருக்கலாம், அல்லது கருத்து வேறுபாடுகளால் பிரிந்திருக்கலாம். அவர்கள் எல்லாருமே ஒன்று கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் அமையும். தனத்தில் பிரச்சனை இருந்தது, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்தது, இப்ப தீர்ப்பீங்க. பணம் எங்கேயோ கொடுத்து லாக் ஆயிருக்கு, அல்லது வரக்கூடிய பணம் வரல, இப்படி பணம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அழுத்தம், ப்ரெஷர், அல்லது அந்த பணம் வரக்கூடிய அந்த சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 138 நாட்கள் நிச்சயமாக அமையும். தனம், குடும்பம், வாக்கு, உங்க வாக்கு சிறப்படையும். வாக்கால சிக்கி கொண்டிருந்தவர்கள் அல்லது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு சிக்கி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். விரயமே ஆகி கொண்டிருந்தது, எதுக்கெடுத்தாலும் விரயம், பணம் சேரவே இல்லை, வரக்கூடிய பணம் அப்படியே போயிருது, இஎம்ஐக்கு போயிருது அல்லது செலவுக்கு போயிருது, சேமிக்கவே முடியலையே என்று இருக்கக்கூடிய கும்பத்துக்கு நாலு காசு சேர்த்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் அமையும். திடீர் பண வரவு, நீங்கள் ஒரு விஷயத்தில் இருக்கிறீங்க, அந்த விஷயத்தில் உழைப்பு போட்டு கொண்டிருக்கிறீங்க, அது பணம் வரலையே என்று ஏக்கப்பட்டு தவித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பணம் வரக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வக்ர காலகட்டம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக அமையும். அந்த சனி பகவான் வக்ரம் அடைந்து 4ஆம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தை பார்க்குது. அப்ப சனி எங்கெல்லாம் பார்க்குதோ அங்க ஒரு இக்கனா இருக்கு, ஒரு குறை இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அது ஒரு பாவ கிரகம் அல்லவா? அப்போ 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம், சுகத்தில் ஒரு குறை, உடல் நலத்தில் சில பிரச்சனைகள், பாதிப்புகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு அது சரியாக கூடிய சந்தர்ப்பங்கள். 4ஆம் இடத்துல உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடியது தாய் இருக்கு. தாயினால பிரச்சனை, தாயோட கருத்து வேறுபாடு, தாய் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, தாய் கூட பிறந்தவர்கள் அல்லது உறவுகள் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனை, அதெல்லாம் தீர்க்கக்கூடிய சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். வீடு, 4ஆம் இடம் என்கிறது வீடு, வீடு அமையல, வீடு சரியா அமையல, வீட்டை தேடிட்டே இருக்கேன், தடையை கொடுத்துட்டு இருக்கு, இங்க வாங்கலாமா அங்க வாங்கலாமா, பிரச்சனையாவே இருக்கு. வீடு வாங்கணுங்கிறது எங்களுடைய நெடுநாள் கனவு, கடந்த 2 வருஷமா அதுக்கான எண்ணம் இருக்கு, ஆனா செயல்படுத்த முடியல, குழப்பம் இருந்தது, தெளிவில்லாம இருந்தது. இப்ப தெளிவு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் அமையும். அப்போ வீடு வாங்க போறீங்க திடீரென்று, அதாவது ஒரு மந்தமான இருந்த நிலை இப்போ அது வீறு கொண்டு எழுகக்கூடிய தன்மை. அப்போ திடீர்னு வீடு வாங்கிடுவீங்க, இடம் வாங்கக்கூடிய தன்மை, பழைய வாகனத்தை விட்டுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்புகள். ஸோ இது எல்லாமே செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலகட்டம் அமையும். 8ஆம் இடத்தை பார்க்குது, 2ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்தை பார்க்குது. பண பிரச்சனை, பணம் கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகலை. 8 என்பது வலி, அந்த வலியோடு இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இப்ப நன்மை பயக்கக்கூடிய தன்மை. என்ன வலியோடு இருக்கு? ஒரு வழக்குல இருக்கு, பிரச்சனையோடவே இருக்கு. அந்த வழக்கு அந்த வலியை அனுபவித்து கொண்டிருக்கேன், அதிலிருந்து தீர்வு கிடைச்சா போதும் அப்படிங்கிற தன்மையில் அதை எப்படியாவது வெளியில வந்துட்டா நமக்கு போதுங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய கும்பத்துக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வக்ர காலகட்டம் அமையும். ஸோ வழக்கிலிருந்து விடுதலை இருக்கும், நோயிலிருந்து விடுதலை, வலியிலிருந்து விடுதலை, வெளிநாட்டு போக முடியலையே என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் போகக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ வெளிநாட்டு முயற்சிகள் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்புகள். ஏன்னா 12ஆம் இடம் என்பது இங்க வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அல்லவா? அப்போ 12க்குரியவனையுமே அதே சனிதானே இப்ப வக்ரமாகிறார். அப்போ வெளிநாட்டுல இணைந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரிஞ்சவங்க கூட ஒரு இடத்துல இணையக்கூடிய தன்மை, அல்லது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியங்கள். ஏன்னா 2.5 வருஷமா போக முடியல, போனாலும் சக்சஸ் ஆகலை, அங்கே போயிட்டும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை என்று இருக்கக்கூடிய அந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு இப்ப சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு நல்ல பாக்கியம் தேடக்கூடிய அமைப்புகள். என குருவும் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தை பார்க்கிற, பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. அந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதி இப்போ ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்ல டைம் ஸ்டார்ட் ஆகிவிட்டதுன்னு சொல்லுவேன். ஸோ நினைக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். திடீர் என்று குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. ஏன்னா சனி பகவான் அந்த குருவினுடைய வீட்டில தான் போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ வக்ரமாகி உட்கார்ந்திருக்கார். இப்போ குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணமாக போகிறார். அந்த குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணமாக கூடிய அந்த காலகட்டம், அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் 10வது மாசம் 4/10/2025 இருந்து 27/11/2025 வரை குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்களையும் உருவாக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்னு சொல்லுவேன். அப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதனால ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. என சனி பகவான் 11ஆம் இடத்தை பார்த்து நல்லா உழைக்கிறேன், அந்த உழைப்புக்கேற்ற எனக்கு ஊதியம் கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய கும்பத்தினர் எத்தனையோ பேர். நான் நல்லா உழைக்கிறேன் சார், கடுமையான உழைப்பு போடுறேன், ஆனால் லாபம் தான் கிடைக்க மாட்டேங்குது, பெரிய ஒரு லாபம் இல்லை, ஏதோ வருது சரியா போகுது அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்லணும்னா, சனி பார்த்து கெடுத்து கொண்டிருந்தாலும் சனி தனஸ்தானத்திலிருந்து பார்க்கறதுனாலையும் குரு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் இப்போ உங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம், தொழிலில் லாபங்கள், மன மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, அதை பெருக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல டைம் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இனிமேல தான் இந்த வக்ர காலத்தில் கும்பராசி என்பவர்கள் நிச்சயமாக 100% எதிர்பார்க்கலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.